திருக்குறள் அதிகாரம் 12 நடுவு நிலைமை. குறள் தகுதியென ஒன்று நன்றே பகுதியாற் பார்ப்பட் டொழுகப் பெறின். குறள் விளக்கம்: பகைவர், அயலோர், நண்பர் எனப் பகுத்துப் பார்த்து ஒருதலைச் சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவு நிலைமை எனும் தகுதியாகும். குறள் தகுதியென ஒன்று நன்றே பகுதியாற் பார்ப்பட் டொழுகப் பெறின். குறள் செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப் புடைத்து. குறள் விளக்கம்: நடுவு நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை. அது வழிவழித் தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும். குறள் செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப் புடைத்து. குறள் நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். குறள் விளக்கம்: நடுவுநிலை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்தப் பயனை கைவிட்டு நடுவு நிலையைத்தான் கடைப்பிடிக்க வேண்டும். குறள் நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். குறள் தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். குறள் விளக்கம்: ஒருவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்குப் பின் எஞ்சி நிற்கப் போகும் புகழ்ச் சொல்லைக் கொண்டோ அல்லது பழிச்சொல்லைக் கொண்டோதான் நிர்ணயிக்கப்படும். குறள் தக்கார் தகவிலர் என்பதவரவர் எச்சத்தாற் காணப்படும். குறள் கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கேடாமை சான்றோர்க்கு அணி. குறள் விளக்கம்: ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோர்க்கு அழகாகும். குறள் கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கேடாமை சான்றோர்க்கணி. குறள் கெடுவல் யான் என்பதறிக தன்னெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். குறள் விளக்கம்: நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்துவிடுமானால் அவன் கெட்டொழியப் போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். குறள் கெடுவல் யான் என்பதறிக தன்னெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். குறள் கெடுவாக வையாதுலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. குறள் விளக்கம்: நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாகச் செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாகக் கருதாது. குறள் கெடுவாக வையாதுலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு.
குறள் சமன் செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொருபாற் கோடாமை சான்றோர்க் கனி. குறள் விளக்கம்: ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமாக தராசு முள் போல இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுவு நிலைமை என்பதற்கு அழகாகும். குறள் சமன் செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொருபாற் கோடாமை சான்றோர்க் கனி. குறள் சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். குறள் விளக்கம்: நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர்தான் நடுவு நிலைமை. குறள் சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். குறள் வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். குறள் விளக்கம்: பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருளைப் போலவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தலே வணிக நெறி எனப்படும். குறள் வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின்.